ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன் ஆடி மாத தமிழ் மாத பலன். பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். இந்த மாசம் ஃபுல்லாவே இறைவனுக்கு உகந்த மாசம். மிஸ் பண்ணாதீங்க வீடியோவை. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நேரில் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியும் அனைத்து மாத பலனுக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல மெயினா பெண் பரிவார தெய்வ கோவில்ல ரொம்ப விசேஷமா இருக்குங்க ஆடி மாசம். ஆடி மாசம் மகாலய அமாவாசையில முதல் அமாவாசை, இறந்த முன்னோர்கள் வீடை தேடி வரக்கூடிய முதல் காலகட்டமே இந்த ஆடி மாசம் எட்டாம் தேதி அமாவாசை. கண்டிப்பா எல்லாருமே இறந்த முன்னோர் நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. இதான் முதல் மாசத்தோட விசேஷம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆடி பெருக்கும்பாங்க, தாலி பிரிச்சு கோக்குறது. எல்லா ஆடி பெண்கள் கோயில பாருங்க, இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை எல்லாமே விசேஷமா இருக்கும். ஆடி பெருக்கு எல்லாருமே இந்த பெண்களுக்கு உகந்த மாசம் இந்த ஆடி மாசம் சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருவாடி பூர திருவிழாம்பாங்க. எல்லா அம்மன் கோயில பாருங்க, பூரம் நட்சத்திரம் வரும்போது ஆடி மாசம் வரும்போது ரொம்ப திருவிழா விசேஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இதுவும் இந்த மாசத்துல தான். இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். மத்தபடி பார்த்தா இந்த மாசத்துல பெண் பரிவார தெய்வத்துக்கு நல்ல விசேஷம். குலதெய்வத்தை வழிபாடு பண்றது இந்த ஆடி மாசத்துல பண்ணா நல்லா அனுகூலமா இருக்கு. ஏன்னா சூரிய பகவான் கால புருஷனுக்கு நாலாம் வீட்டுல கடகராசியில வர்றதுனால எல்லா கோயிலும் பாருங்க, கிராமத்து கோயில குலதெய்வ கோயில்ல பூஜைகள் பண்ணுவாங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு புத்திசாலி குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா மிதுன ராசி என்பர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். எப்படி புத்திசாலியா ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா சிந்திச்சு அறிவா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி, மிதுன ராசி, மிதுன ராசி. எல்லா கலைகளையுமே கரைச்சு குடிக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. நீங்க எந்த வேலையனா கொடுங்க, எப்படிப்பட்ட கஷ்டமான வேலையானும் கொடுங்க, எல்லா வேலையும் அந்த கஷ்டமான வேலையை அதை எப்படி ஈஸியா பார்க்கணுங்கிற மைண்டு புத்தி இருக்குல்ல, யாருக்கிட்ட இருக்கு? உங்கள்கிட்ட இருக்கு.
அதான் சொல்ல, படிக்காம இருந்தாலும் இவங்களை யாரும் அறிவுல அடிச்சுக்கவே முடியாது. ஞாபக சக்தி, பிரெயின் அந்த அளவுக்கு வேலை செய்யும், மூளை ஷார்பா இருக்கும். அறிவுத்திறன் கொண்ட ஒரே ராசி இந்த மிதுன ராசி. புத்திசாலியான குணம் கொண்ட ஒரே ராசி மிதுன ராசி. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி நல்லா யோசிச்சு இறங்கக்கூடிய ராசியும் மிதுன ராசி தான். ஏன்னா இந்த ராசி காற்று ராசி, காற்று போல் வேலை நடக்கும். காற்று சம்பந்தமா எல்லா வேலையும் இவங்க அத்தி அத்துப்படி. அதனாலதான் கம்ப்யூட்டர், வட்டி தொழிலு, பேங்க்ல வேலை பார்க்கறது, கலையில வேலை பார்க்கறது, இசைத்துறையில வேலை பார்க்கறது எல்லாமே இவங்க பெரிய ஆளா இருப்பாங்க. ஏன்னா இந்த ராசியுடைய குணம் அப்படி. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன், இப்படி சொல்லணும் மிதுனத்தை. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு ஆடி மாசம் மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாசத்தை உங்க வாழ்க்கையில வெற்றியான மாசம்னா இந்த மாசம் மட்டும்தான். தோல்வியே கிடையாது. எப்படி தோல்வியே கிடையாது. அத நீங்க தோல்வியை கொண்டு போக கூடாது. எல்லாமே வெற்றியா யோசிங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி வரும். தோல்விக்கு வேலை இல்லை. ஆடி மாசத்துல அற்புதமான ஒரு காலகட்டத்தை கொடுக்க போறாருங்க உங்களுக்கு. அதாவது நல்லா பாத்துக்கோங்க, இந்த மிதுன ராசிக்கு செம்மையான யோகம் இருக்கு. நீங்க தைரியத்தை மட்டும் விடாதீங்க. ஏன்னா தைரிய கிரகம் ஒரு ராசி அதிபதியோட சேர்ந்துதான் இந்த மாசம் ஃபுல்லா இருக்கும். சூரியனோட சேர்ந்து புதன் ஒரு பெரிய லெவலுக்கு போகணும். தயவு செய்து ஆடி மாசம் பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, உங்களுடைய பிறந்த நேரத்தை வச்சு உங்களுக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. நம்ம எல்லா வீடியோலும் சொல்றதான் ஒரு பொதுவான பலனா பாருங்க. நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதம் வரை எல்லாத்துக்குமே எல்லா நட்சத்திரத்துல பிறந்தாலும் ஒரே மாதிரி திசா புத்தி நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல பிறந்தா ஒவ்வொரு விதமான திசா புத்தி நடக்கும். திசா புத்திங்கிறது நட்சத்திரத்தை வச்சுதான் சொல்றது திசா புத்தின்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதை விட மெயினான விஷயம் பிறந்த நேரம், லக்னம் தான் உயிர். எப்படி லக்னங்கிறது உயிர், நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். இது எப்ப நடக்குன்னு கண்டுபிடிக்கிறதான் கோச்சாரா பலன். எப்ப விதியில உங்களுக்கு எத்தனை வயசுல என்ன காரியம் நடக்கிறது உங்க விதி ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலன் பொது பலன் நிறைய பேருக்கு கொடுக்குறோம். ஏன்னா சில பேர் மிதுன ராசிக்காரங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கா தான் கால் பண்ணுங்கிறீங்க. மாத பலன் பார்க்கும்போது எப்போதுமே உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இந்த இது நடக்கும், இது நடக்காது, இந்த காரியம் உங்க பக்கம் வெற்றியா வரும், இத்தனை வயசுக்குள்ள நீங்க இந்த லெவலுக்கு போவீங்க, போக மாட்டீங்க, இதுல கவனமா இருங்க, இதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எதை வச்சு சொல்லுவாங்க, உங்க ஜாதகத்தை வச்சு, லக்கண அடிப்படையை வச்சு, ஒன்பது நவகிரக கோலை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா கிரகத்தையும் நான் எல்லா ஆடி மாசம் தமிழ் மாசம் எல்லாத்துலயும் ஒரு பொதுவான பலனா பாருங்கன்னு சொல்லி நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம். இப்ப பாருங்க, சூப்பரான யோகம் வருது பாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப வருமானத்துலயும் சரி, வேலையிலும் சரி, உத்தியோகத்துலயும் சரி நிறைய பிரச்சனையை பார்த்தாங்க. ஏன்னா ஆறாம் இடம் போய் நீசமா இருந்துச்சு செவ்வாய் ரெண்டாம் இடத்துல.
கடன் இருந்துச்சுங்க குடும்பத்துல, எதிரி இருந்துச்சுங்க, பகை இருந்துச்சுங்க, வம்பு வளர்ந்துங்க, பேச்சை கொடுத்து மாட்டிக்கிட்டீங்க, நான் ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டீங்க, பெருங்கொண்ட பணத்தை ஒரு வருஷத்தை இழந்துட்டீங்க. இப்படிதான் சொல்லணும். மிதுனராசி கேட்டு பாருங்க. தேவையில்லாத அவமானத்தை பார்த்தீங்களா பார்க்கலையா? அதை எழுதி வச்சுங்க. ஜனவரி மாசத்துல இருந்து ஒரு அவமானம் உங்க வாழ்க்கையில நடந்துச்சா? எதிரியை பார்த்தீங்களா, பகையை பார்த்தீங்களா, கடனை பார்த்தீங்களா, வம்பை பார்த்தீங்களா, வழக்கை பார்த்தீங்களா, கோட்டை பார்த்தீங்களா, கேஸை பார்த்தீங்களா, இல்ல நிறைய பொருளாதார வருமானத்தை ரொம்ப தடையில சந்திச்சிங்களா? கேட்டா சொல்லுவாங்க ஆமாங்க, தலையை ஆட்டுவாங்க. இதுல மறு மறுத்து கருத்தே சொல்ல மறுப்பு கருத்தே சொல்ல மாட்டாங்க. அடுத்து அரசாங்க வேலை, வேலை உத்தியோகத்துல தடை. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படிப்புகள் ஒரு மந்தமான அமைப்பு, தொழில ஒரு மந்தமான அமைப்பு, எல்லாமே பார்த்தது இந்த மிதுனம் தான். கேட்டா சொல்லுவாங்க. இப்ப வேற புதன் வேற வக்ரமா இருக்கிறாரு. வக்ரனா பின்னோக்கி நகர்ந்து போறாரு. அப்ப சரியான ஒரு பலனை கொடுத்துருக்க மாட்டார். உடல் உபாதை, சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனை நல்லா பாத்துக்கணும். சுவாச பிரச்சனை, நண்பர்கள் எதிரி, இல்ல மனைவி எதிரி, இல்ல கணவன் எதிரி, ஏதாச்சும் ஒரு எதிரியை நீங்க சந்திக்கணுங்கிற அமைப்பை காட்டுவார். இது மாதிரி காட்டினாரு, கேட்டு பாருங்க. இப்ப எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகுது. என்ன காரணம்? எதை வச்சு சொல்றீங்க எல்லாமே சேஞ்ச் ஆகுதுன்னு? உங்களுக்கு பஞ்சமாதிபதி அஞ்சாம் வீட்டு அதிபதி உங்க ராசி மேல வந்துட்டாரு, அவ்வளவுதான். எப்ப? பத்தாம் தேதிக்கு அப்புறம். இதுல கிரகமைப்பை பார்ப்போம். கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகமைப்பை பார்க்கும்போது உங்க ராசியிலே பாருங்க, குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்காங்க. ரெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து மூணாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து நாலாம் இடத்துல சஞ்சாரம் செய்றாரு. ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு கும்பத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல சனி பகவான். இதுல ரெண்டு கிரக பேச்சு வருது இந்த மாசத்துல மட்டும். சுக்கிர பகவான் பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வர்றாரு. செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நாலாம் இடத்துக்கு வர்றாரு. இதான் கிரக அமைப்பு. எந்த கிரகமும் மாறல, அதே அமைப்புல தான் இருக்கு. பாருங்க, ஒரு ராசியில குருவும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கு. வருமான பொருளாதாரம் சூப்பரா இருக்கும் பாருங்க. அஞ்சாம் வீட்டு அதிபதி பஞ்சாமாதிபதி உங்க அமைப்புல சூப்பரா உட்காந்துருக்காரு. ரெண்டுமே எல்லாருமே பாருங்க செவ்வாயோட சாரத்துல போறாங்க. இவர் திருவாதிரை ஒன்பதாம் வீட்டு பாக்கியாதிபதி சாரத்துல இந்த குரு போறார். கண்டிப்பா பொருளாதார வருமானத்துல பெரிய லெவலுக்கு போறது நீங்களா இருக்கும். கரெக்டா இருக்கா? கண்டிப்பா மாறாது. இப்ப வருமானத்தை ஏன் வருமானத்தை கொடுப்பார்? ரெண்டாம் இடத்துல புதன் இருக்காரு. அப்ப வருமானம் கிடைக்குமா கிடைக்காது? அதுவும் கடகராசியில போய் இருக்கு உட்காந்துருக்காரு. அதுவும் சூரியனுடைய வெற்றி ஸ்தானம் அதிபதி சேர்ந்திருக்கு. அதனாலதான் பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும். கடன் அடைப்பீங்க. ரெண்டாவது, உங்களுடைய அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, ஏதோ ஒரு சொத்து சார்ந்த பிரச்சனை எனக்கு கிடைக்கணும், இதை வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், இப்ப கிடைக்கும் உங்களுக்கு. அரசாங்கம் மூலமாக எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் தீர்ப்பு எழுதிருவாங்க. அந்த ஆடி மாசமே பாத்துக்கோங்க, பக்காவா இருக்கு டைமிங். திருமணத்தை பேச சொல்லுங்க, ஆவணி மாசம் கல்யாணம் பண்ணிடலாம், நடக்கும். இதுல மாத்தவே முடியாது. ஏன்னா ஒன்பதாம் வீட்டு சாரத்துல யாரு போறதுன்னா அந்த குரு போறாரு. உங்க காதலுக்குள்ள கிரகம் பாருங்க, ஒரு ராசி மேல இருக்கு. யாரு? அஞ்சாம் வீட்டு அதிபதி யாரு? சுக்கிர பகவான். பத்தாம் தேதிக்கு அப்புறம் பிடிச்ச பொண்ணை பார்த்து, பக்கத்துல பொண்ணை பார்த்து, ஏதோ ஒரு திருமணத்தை பார்த்து டக்குன்னு முடிப்பீங்க. ஆவணி மாசம் தா திருமணத்தை பண்ணுவீங்க. இதுக்கு பர்ஃபெக்டா அமையும். குழந்தை பாக்கியம், திருமணம், இது எல்லாமே ஆவணி மாசத்துல கண்டிப்பா கிடைக்கணும். அதுக்கான நேரம் உங்களுக்கு பக்காவா இருக்கு பாத்துக்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். வெளில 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 வேலை பார்க்கணும். ப்ரொமோஷன், எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்? கண்டிப்பா கிடைக்கும். ஏன் ப்ரொமோஷன் கிடைக்கும்? எந்த எதை வச்சு நீங்க சொல்றீங்க? எப்படி இந்த வார்த்தை உங்களுக்கு வரலாம்? ப்ரொமோஷன் எப்படி வரலாம் கேட்பீங்க. கண்டிப்பாக ப்ரொமோஷன் பதினோராம் வீட்டு அதிபதி தான். செவ்வாய் பாருங்க, நாலாம் இடத்துல இருக்காரு. ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாயும் பதினோராம் வீட்டு அதிபதி யாருன்னா அந்த செவ்வாய் பகவான். அவர் போய் நாலாம் இடத்துல இருந்து யாரை பாக்குறாரு? சனி பகவானை பாக்குறாரு.
மக்களுடைய தொடர்பு, பத்தாம் வீட்டு அதிபதி பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை பார்க்கறாரு. கண்டிப்பாக வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு நீங்க போகக்கூடிய தகுதி கண்டிப்பா வந்தே தீரும் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம். இதை மாற்றவே முடியாது. வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். அதுக்கான அமைப்பு பக்கா இருக்கு. நிறைய பேர் அரசாங்க வேலையை எழுதுங்க. மிதுன ராசி யாரா பிறந்தாலும் சரி, அரசாங்கம் அரசியல் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். நீங்க எழுதுங்க, எக்ஸாம் எழுதி பாருங்க, பாஸ் பண்ணலாம் என்னன்னு கேளுங்க. அது லக்னத்துல சூரியன் நல்லா இருந்தா மட்டும் எழுதுங்க, மத்தவங்க எழுத வேணாம். தொழில் தைரியமா இறங்கி பண்ணுங்க. ஏன் தொழிலை பண்ண சொல்றீங்க? லாபஸ்தான அதிபதி நேரா தொழிலை பார்க்க ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கார், பத்தாம் வீட்டு அதிபதி உங்க ராசி மேல உட்காந்துருக்காரு. கண்டிப்பா தொழில பண்ணா மிகப்பெரிய லாபத்தை பார்க்கலாம். ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் தேடி வரும். லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிச்சிடும். எடுத்தவனும் அடிக்கும். இப்ப எதை எடுத்தாலும் லாட்ரி யோகத்துல ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தான் பரிசு விழுவும். ஏன் லாட்ரி யோகம் இருக்கும்? எட்டாம் வீட்டு அது யாரு? சனி பகவான். அவர் எங்க இருக்காரு? பத்தாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அடுத்து பாருங்க, ரெண்டாம் இடத்துல பாருங்க, வருமானத்துல பாருங்க, புதன் போய் உட்காந்துருக்காரு. கண்டிப்பாக லாட்ரி யோகம் கண்டிப்பா வரக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. நிறைய பேருக்கு கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. ஏன்னா எட்டாம் இடத்தை யாரு பாப்பா? சூரியனும் புதனும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையா பார்க்கும். அப்ப லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காதா? கண்டிப்பா அடிக்கும். வெளிநாட்டை வெளியூர் உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க, சூப்பரா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். நல்ல ஒரு அமைப்பா இருக்கு. தைரியமா இறங்கி அடிங்க. கமிஷன் வியாபாரம், தொழில், உத்தியோகம், வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு எல்லாமே வெற்றிகள் தேடி வரும். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் மிருகசீரிடம் தான். தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை எல்லாமே இருக்கும். ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது மிருகசீரிடம் தான். இனிமே பாருங்க, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உங்களுக்கு வந்திருக்கணும். வரப்போகுது. எப்ப தெரியுமா? கரெக்டா ஆடி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் வீடோ இடமோ பூமியோ சுப செலவோ சுபகாரியமோ திருமணத்தை பேசி ஆவணி மாசம் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்காவா அமையும். ஆனா இடமாற்றம் உண்டு, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, வேலை கிடைக்கலாம், வேலை கிடைக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்தை கண்டிப்பா போனீங்க. யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கலாம், சூப்பரா இருக்கும். நெருப்பு சம்பந்த வேலை, இரும்பு சம்பந்த வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் பாருங்க, ஒரு பெரிய லெவலுக்கு போறீங்க. உலகம் மதிக்கிற அளவுக்கு ஒரு கெத்தான வேலைக்கு போக போறீங்க. ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க, தன்மானத்தோட இருக்க போறீங்க, இடம் வாங்க போறீங்க, பூமி வாங்க போறீங்க, வண்டி வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, வெளிநாடு போறீங்க, வெளியூர் போறீங்க, படிப்புகளில் ஒரு மாற்றத்தை பார்க்க போறீங்க, தொழில ஒரு மாற்றத்தை பார்க்க போறீங்க, எல்லாமே தேடி வருது. திருவாதிரையில பிறந்தவங்க ஒரு பயங்கரமான ஒரு லெவலுக்கு போகக்கூடிய தகுதி கண்டிப்பா உண்டு. சுப செலவு சுபகாரியம் குடும்பத்தில் நடக்கும். நீங்க ஆசைப்பட்ட விஷயம் கண்டிப்பா நடக்கும். அடுத்து புனர்பூசணத்துல பிறந்தவங்க எல்லாமே ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. பயப்படாம இறங்கி அடிங்க, எல்லாமே வெற்றியா வரும். ஏன் புனர்பூசணத்துல பிறந்தவங்க நல்லா தைரியமா இறங்கி வேலை பார்க்க சொல்றோம்? ஏன்னா குரு போகக்கூடிய நட்சத்திரம் எந்த நட்சத்திரம்? திருவாதிரை. ஒன்பதாம் வீட்டு பாக்கியாதிபதி சாரத்துல போறார். நல்ல விஷயம், நல்ல காரியம், சுப செலவு, சுபகாரியம், வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ தந்தைக்கு தாய்க்கு நல்ல ஒரு மாற்றமோ எல்லாமே சூப்பரா இருக்கு. அப்ப எந்த காரியம் எடுத்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அரசியல் அரசாங்கம் மூலமா நிறைய காரியம் சாதிக்கலாம். வரக்கூடிய ஆடி மாத பலன் மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.